மனசு ரொம்ப துன்பமா இருக்கு, தாங்க முடியாத பாரம், எல்லாமே என்னை சூழ்ந்து மிகப்பெரிய கூட்டம் என்னை பழி வாங்குது அப்படின்னு சொல்லி தவிப்பவர்களுக்கு சொல்வாள் அம்பாள், துன்பம் என்கின்ற உடையை எரித்து விடு, எரிப்பதற்கு என்னை தரிசித்து விடு என்று சொல்வாள் இந்த அம்பாள். அந்த நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய அசுர படைகளை வென்றாக வேண்டும் என்றால் என் பச்சை இலை பிரசாதம் உனக்கு மிகப்பெரிய மருந்தாக இருக்கும். யாதும் எதிர்பார்க்காமல் என் பக்தர்களுக்கு பச்சை இலையை மருந்தாக கொடு, அது அவரவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்பங்கள் யாதென்று உணரச் செய்யும் அப்படின்னு சொன்னதுதான் அந்த பச்சை இலை பிரசாதம். தர்மம் செய்யப்படுபவர்களுக்கு தன்னால் முடிந்ததை கொடுத்து தர்மம் செய்யக்கூடிய என் பிள்ளைகளுக்கு இந்த பச்சை இலை பிரசாதம் சென்றடைந்தே ஆக வேண்டும் பௌர்ணமி அன்று அப்படின்னு சொல்வாள் இந்த அம்பாள். அவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொண்டு தன் பிள்ளைகளை காப்பாள். தர்மமே ஒரு மனிதனுக்கு நிலையானது, தர்மமே ஒரு மனிதனை காக்கும், தர்மமே என்னை சரணடைவதற்கு மிகப்பெரிய ஆக வழியானது என்று சொன்னல்தான் அம்மா. நம்மளால முடிஞ்சதை தர்மம் செய்யணும். அதாவது கஷ்டத்துடன் ஒருவர் தர்மம் செய்வதை விட கடமை என்று எண்ணி என் மண்ணை மிதித்து என்னை மனதார பிரார்த்திக்கக்கூடிய என் பக்தன் எமக்காக தர்மம் செய்வான், அந்த தர்மமே அவனுக்கான வழி என்று மிகப்பெரிய ஒரு போர்க்கொடியை தூக்கி நிறுத்தி அம்பாள் தன் பிள்ளைகளை காப்பேன் என்று சத்தியம் செய்த தர்மமான பூமி எதனால் இந்த கம்மம்பட்டி அம்பாள் தான். அவ்வளவு அழகா எழுந்து நிற்பாள் ஒவ்வொரு நேரத்திலும் தன் பிள்ளைகளுக்காக. எவ்வளவு அற்புத.